கர்ணா சீரியலில் இப்போ ஒரு அல்டிமேட்டான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. கார் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க விஸ்வா. எங்கே பார்த்தாலும் நிப்பாட்டணும்னு அவங்க அண்ணன் வந்து கர்ணாக்கு வந்து ஃபோன் அடிச்சிடுறாங்க. டேய் வாடா அப்படின்னு சொல்லி விஸ்வாவை தடுத்து நிப்பாட்டணும்னு வண்டியில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம கர்ணனும் அவங்க ஃப்ரெண்டும் இல்லையா வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வண்டி ஓடுறத வந்து பார்த்துடுறாங்க. அந்த இடத்துல என்னடா இது இப்படியெல்லாம் வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுக்கு வண்டி நல்லாவே ஓட்ட தெரியும், ஏன் இப்படி ஓட்டுறான்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே ஒரு விஷயம் வந்து நடந்துருது. உடனே கர்ணா வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. விஸ்வா கண்ணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கலான்னு இருக்கிறப்ப, அண்ணா நான் எதுவும் பண்ணலண்ணா, இவன் தானே காமெடி பண்ணிட்டான், கடைசியில் வந்து என்கிட்ட வந்து கையில் கொடுத்துட்டான், நீ எதுவும் பண்ணல, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முதல்ல அதை குர்றான்னு சொல்லி அவர் வந்து அதை எடுத்து தான் பாக்கெட்டுக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட் இருக்காங்களே, டேய் விஸ்வாவை மரியாதையாக கூட்டிகிட்டு போ அண்ணா, இது தேவையில்லாத விஷயம் என்ன, சின்ன பசங்க விவகாரம்ண்ணே, நீ வந்து தலையிடாதானே, டேய் முதல்ல அந்த அம்மாவை வேற கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்லேருந்து எல்லாரையும் வந்து போக சொல்லிடுறாங்க. கர்ணா வந்து என்ன பண்ணுறாருன்னா வேக வேகமாக ஒரு அம்மா வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து போகிறாங்க. என்னப்பா நீ தான் இது மாதிரி பண்ணியான்னு சொல்லி பாக்கெட்டில் இருக்கிறத பார்த்த உடனே வந்து அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து கேட்குறாங்க. முதல்ல இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போகணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்கும்போது சுற்றி இருக்கிறவங்களாம் நீ ஏன் ஒரு விஷயத்த வந்து செய்வ, அதுக்கப்புறமேட்டுக்கு நல்லவங்க மாதிரி இங்கே சீன் போட்டுக்கிட்டு இருப்பியா, முதல்ல அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுங்கய்யா, இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இவனும் இவங்க அண்ணனும் சேர்ந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஊருக்குள்ளேயே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் யார் வேணால் என்ன வேணால் தகவல் வந்து சொல்லிக்கங்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கருணா அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வேக வேகமாக காரில் வந்து உட்கார வச்சுட்டு ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வந்து விட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. கருணா உடனே சரி தம்பி நான் பார்த்துக்கிறேன், நான் இந்த விஷயத்தை எப்படி இருந்தாலும் அதிகாரிக்கிட்ட வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். சரி சார் யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்கள், மார்க்கெட்டில் இவங்க உட்காந்துட்டு இருக்காங்க, இப்போதைக்கு இவங்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கங்க, எவ்வளோ செலவானாலும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்துக்கு அங்கே இருக்கிறவங்க மூலியமாக தகவல் வந்து தெரிஞ்சிருச்சு. உடனே அச்சோ நான் தானே அந்த அம்மாவை கடை வீதியில் வந்து இறக்கி விட்டுட்டு போனேன், ஐம்பது ரூபா டெய்லி மிச்சம் பண்ணால் நல்லதுங்கிற மாதிரி சொன்னேன், கடைசியில் அந்த அம்மா வந்து இப்படி ஆயிடுச்சா, முதல்ல அவங்கள போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்து விவரம் தெரிஞ்சுக்கிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. கருணா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா தம்பி வந்து பாட்டமாக இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைண்ணே நான் பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னு சொல்லும்போது தம்பியை அந்த மூத்தவர் இருக்கார்ல அவர் முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. டேய் என்ன காரியம்டா பண்ணி வச்சேன்னு சொல்லி கண்ணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனையும் சங்கடத்தையும் நான் ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யாரை கேட்டுடா வண்டி எடுத்துகிட்டு போனேன், வண்டியில் வந்து செக் பண்ணி தானே எப்போதும் எடுத்துகிட்டு போக சொல்லுவேன், உன்னால் இப்போ நாங்கள் வந்து மாட்டணுமா, ஆல்ரெடி நம்ம மேலே எல்லா அதிகாரியும் கோபமாக இருக்காங்க, இப்போ இது வேற இவன் புதுசாக வந்து வச்சுட்டானா அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல தம்பி தானே மாட்டிக்கிட்டான், அது வரைக்கும் சந்தோஷம், கர்ணா வந்து மாட்டி விட்டுறலான்னு அந்த பையனோட அப்பா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மூத்தவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து சரி செஞ்சிடலாம், கர்ணா வந்து எங்கே இருக்கான்னு சொல்லி ஃபோன் அடித்து கேட்குறாங்க. அந்த அம்மாவை கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து சேர்த்துட்டேனே, இப்போ நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கேன்னு அவங்க சொல்கிற வரைக்கும்னு சொன்னோன்னே, சரிப்பா சீக்கிரம் டக்கு புக்குன்னு அங்கேயே இருக்காத, அந்த அம்மா கிட்ட வந்து பேசு, பேசிட்டு உனக்கு பணம்லாம் கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்ல சொல்கிறாங்க. உடனே அந்த தகவலை வந்து உள்ளே போய் சொல்கிறாங்க. கர்ணா உள்ளே போய் அவரை பார்க்கலாமான்னு சொன்னோன்னே, பார்க்கலாங்க தாராளமாக, தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொன்னோன்னே, அம்மா தப்பெல்லாம் எங்கள் மேலே தான், மன்னிச்சிருங்க, நீங்கள் ரெடியாகிற வரைக்கும் நாங்கள் ஆக வேண்டிய செலவு உங்களுக்கு மாதம் மாதம் என்ன நீங்கள் சம்பாதிப்பீங்களோ அதை விட ரெண்டு மடங்கு காசு வந்து கொடுத்துட்றோம். இங்கே நீங்கள் ஒரு பைசா கூட செலவு பண்ண வேணாம், நாங்கள் எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்கிறோம், ஒரு ஆறு மாதத்துக்கான காசையும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு அந்த இடத்துல கர்ணன் வந்து சொல்லிடுறாங்க. இது கேட்குறதுக்கு நல்லா இருந்தாலும் அவங்களுக்கு நியாயத்தை வந்து வாங்கித்தரேன், எனக்குன்னு யார் இருக்கா, இதை கூட ஒத்துக்கலைன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே இந்து வந்து கதவை தட்டுறாங்க. சரிங்கிற மாதிரி சொல்கிறதுக்குள்ளேயே நீ வெளியில் போ, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே இந்து வந்ததுனால இந்துக்கும் இவங்களுக்கும் தான் ஆகாதுல்ல கர்ணனுக்கும். அதனால கர்ணன் வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்து இந்து வந்து நிற்கிறாங்க. என்னக்கா ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தானா, அவங்க இலையா வந்து அட்டகாசத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க, நிச்சயம் உங்கள் பின்னாடி நாங்கள் இருக்கோங்க்கா. என்னம்மா சொல்கிற, நியாயம் வாங்கி தந்து நான் என்னத்தை வந்து சம்பாதிக்கிறேன், ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா மிச்சம் பண்ணால் மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷய காசு. இங்கே செலவு இதெல்லாம் பார்த்தா எனக்கு தலை சுற்றுது. அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு என்னால் வேலைக்கு கூட போக முடியுமான்னு தெரில. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க இந்த செலவையும் ஏற்றுக்கிட்டு மாதம் மாதம் நீங்கள் என்ன சம்பாதிப்பீங்களோ அதை விட ரெண்டு மடங்கு காசும் நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கிறது தாம்மா என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு வசதியாக இருக்கும். என்னக்கா சொல்கிறீங்க, உங்களுக்கான நியாயத்தை நான் வாங்கி தரணும், அவங்க இது மாதிரி அநியாயம் பண்ணிட்டு காசு கொடுத்துட்டா எல்லாமே சரியாயிடுமா, அவனை நான் உண்டு இல்லைன்னு ஆக்க போகிறேன். வேணாமா, கர்ணனும் அவங்க அண்ணனும் எவ்வளோ பெரிய ஆளுங்கன்னு உனக்கே தெரியும், திருத்தி நிற்கிறதே ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் நீ என்ன எழுதி கொடுக்கணும்னு சொல்கிற, அதுவும் அதிகாரிக்கிட்ட, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. என்னக்கா உங்களை அப்படியே நான் தனியாக விட்டுருவேன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் விட மாட்டேன், உங்களுக்கு பின்னாடி நாங்கள் இருக்கோம்க்கா. நான் மட்டும்னா நான் மட்டும் இல்லை, நம்ம ஏரியாக்காரங்களையும் நான் இப்பயே ஃபோன் அடித்து கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம இந்து உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி ஒரு பிரச்சனை, எல்லாரும் இங்கே வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அவங்க சொந்தக்காரங்கலேருந்து எல்லாரும் ஒரு பத்து பேர்கிட்ட வந்து வந்துடுறாங்க. டேய் என்னடா உனக்கு இந்த பொண்ணுக்கு வேற ஆக மாட்டேங்குது, அப்படி இருக்கும்போது ஒன்று கிடக்கா ஒன்று வந்து இந்து ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறது, சரி சமாளிச்சிடலாம். அந்த அம்மா கிட்ட இந்து வரத்துக்கு முன்னாடியே நான் என்னதெல்லாம் செஞ்சேன். இந்து வந்துடுறாங்க. இந்து வந்தோன்னா அதிகாரியும் வந்து அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. நீ செஞ்சது ஏதாவது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா, இப்போ என்னடா என்னென்னமோ தரேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இந்து வந்து காணா அப்படின்னு திட்டுறப்ப அதிகாரி வந்த உடனே அமைதியாயிரலாம் இல்லாமா, என்ன ஏதுன்னு பேசி முடிச்சாச்சாமே, நாங்கள் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை, அவங்களே ஒத்துக்கிட்டா கூட நான் சும்மா விட மாட்டேன். இப்போ நீங்கள் இவனை கூட்டிகிட்டு போக போகிறீங்களா இல்லையா, நீங்கள் கூட்டிகிட்டு போகலன்னா அடுத்தது நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி இந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு உங்கள் ரெண்டு பேருக்கு இருக்கிற முன்பகையினால் இந்த விஷயத்தை பெருசாக்க வேணாம்னு நினைக்கிறேன்னு சொல்லி கர்ணனோட ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்க. என்னடா நீ சொல்கிறது எல்லாத்துக்கும் நான் ஆமாஞ்சாமி போட்டே வந்து மற்றவங்க வேணால் பழகிருக்கலாம், நான்லாம் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லி இந்து வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.